அங்கே இருக்கக்கூடிய நிழற்கிழார் ஒருவர் அனுப்பி கொண்டு வந்தார். ஒரு காலகட்டத்திலே மழை இல்லாமல் நிலத்திலே விளைச்சல் இல்லை. அந்த கொண்டையூர் கிழார் என்று சொல்லக்கூடிய அந்த வேளாளர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு நெல் அனுப்ப முடியவில்லையே என்று கோளிலே இருக்கக்கூடிய பெருமானை நோக்கி விண்ணப்பம் செய்கிறார். ஒரு அடியாருக்கு ஒரு தொல்லை என்று சொன்னால் அது உடனே ஆண்டவன் வந்து அதற்கான ஒரு தீர்வை நமக்கு சொல்லிவிடுவார். அதான் அருளாளர் சொன்னாங்க, உமையவள் வந்து இறைவனிடத்திலே அடக்கம், அந்த இறைவனோ அடியாரிடத்திலே அடக்கம். அப்ப அந்த அடியாரிடத்திலே இருக்கக்கூடிய அந்த இறைவன் அடியார்களுக்கு என்ன துன்பம் வந்தாலும் அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க மாட்டார். அந்த நிலையிலே திரு கொண்டையூர் நிழக்கிழாருக்கு இந்த மழை இல்லாத காரணத்தினாலே நெல் விளைச்சலானது இல்லாமல் போய்விட்டது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இறைவனிடத்திலே சென்று முறையீடு செய்கிறார். இறைவன் என்ன பண்ணிருக்கணும்? உடனே மழையை வர வச்சு அங்க இருக்கிற நீர்நிலைகளை எல்லாம் நிரப்பி அந்த வயல்களில் எல்லாம் அந்த நெல்லை விதைத்து அந்த நெல் குறிப்பிட்ட பருவத்திலே விளைச்சலாக்கி அந்த நெல்லை அந்த கொண்டையூர் கிழார் வந்து சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு அனுப்புவதாக சொல்லி செய்திருக்கும். சாமி அந்த மாதிரி சிரமத்தை எல்லாம் அந்த அடியாருக்கு கொடுக்கல. கொண்டையூர் கிழாரு விண்ணப்பம் செய்து வீட்டில் போய் படுக்கிறார். காலையில 6 மணிக்கு கதவு திறந்து பார்த்தா தெரு பூரா நெல்லா இருக்கும். பார்த்து அவரு ரொம்ப பயந்துட்டார். ஐயோ, இப்படி நெல் குவியலா இருக்கே, இந்த மழை இல்லாத காலத்துல இந்த நெல்லை எல்லாம் நான் என்ன பண்றது, எப்படி சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு இதெல்லாம் நான் உடனே நேரா அந்த போய் இந்த மாதிரி விளைச்சல் இல்லை, சாமி கிட்ட போய் விண்ணப்பம் பண்ண, சாமி இந்த மாதிரி நெல் குவியலா தெருவில் கொட்டிட்டாரு, ஊரு எங்க பார்த்தாலும் நெல் குவியலா இருக்கு,
மழையே நெல்லா விட்டுறாரு.
மழைக்கு பதிலாக நெல்லா கொடுத்துட்டு இருக்காரு சாமி, என்ன பண்றதுன்னு தெரியல. சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு ரொம்ப ஆச்சரியம். உடனே அவரோட சேர்ந்து அந்த கோளிலி என்ற தலத்திற்கு வருகிறார். வந்து அவர் ஒரு அடியார், நால்வரிலே யோக நெறியை காட்டின சுந்தரர் பெருமான். இதே நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? நேரா ஒரு டிப்பர் லாரியை கொண்டு வந்து நிறுத்தி எல்லாத்தையும் ஏற்றி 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 திருவாரூருக்கு கொண்டு போயிடுவோம்.
வியாபாரம்.
நல்ல காசு வருமானம் நமக்கு கிடைக்கும். ஆனா சுந்தரமூர்த்தி சாமிகள் அப்படி செய்யல. நேரா போய் சாமி கிட்ட கேட்கிறாரு, சாமி அவர் ஏதோ நெல்லு கேட்டாரு, ஏதோ கொஞ்சம் கொடுத்துருக்கலாம் இல்ல, இவ்வளோ நெல்லு கொடுத்திய, இதை எப்படி நான் திருவாரூருக்கு எடுத்துன்னு போறது? சாமி கேட்கிறாரு. இந்த நெல்லையெல்லாம் கொண்டு போறதுக்கு எனக்கு ஆளை கொடுன்னு கேட்கிறார். இரவோடு இரவாக அந்த பூதகணங்கள்லாம் அந்த கோளிலியில இருக்கக்கூடிய அந்த நெல்லை எடுத்து போய் திருவாரூர் தெருவில் கொட்டிடுச்சு. பரவையாரு அந்த கதவை திறந்து பார்க்கிறாரு, வெறும் தெரு பூரா நெல்லு, என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே பரவை நாச்சியார் சொன்னாங்க, யார் யார் வீட்டுல நெல் இருக்குதோ அவங்க முன்னாடி, யார் யார் வீட்டு முன்னாடி நெல் இருக்குதோ அதெல்லாம் அவங்கவுங்க எடுத்து நெல்லை பயன்படுத்திக்கோங்கன்னு ஒரு ஆணை கொடுத்தாங்க. உடனே அந்த நெல் ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இறைவன் கொடுத்ததாக அந்த புராணமானது சொல்லுகிறது. அப்ப இந்த இறைவனிடத்துல போய் சுந்தரர் பெருமான் ஒரு கோரிக்கை வைக்கிறார். இந்த நெல்லை எடுத்துன்னு போறதுக்கு ஆளை கொடுன்னு கேட்கிறார். அவர் எப்படி பாடலோடு கேட்டார் என்பதுதான் இப்போ ஏழாம் திருமுறையில நாம பாடி மகிழ.